ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டை ஒரு ரவுண்ட் அடிக்கலான்னு போகிறோம். ஸோ எப்போவுமே வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டதில்லை. ஸோ இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம வந்து கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட் வந்து எப்படி இருக்குன்றதை தான் விசிட் பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி சனிக்கிழமை, அதனால் ஏகப்பட்ட கடை இருக்குது. எந்த கடையில் வேணாலும் போய் ஃபிஷ் வாங்கலாம். ஆனால் கொஞ்சம் பார்த்து வாங்குங்க, ஏன்னா வீட்டில் எடுத்துகிட்டு போனோடனே மீன் செத்து போயிடும். <laughs> ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம வந்து ரெகுலராக வாங்குற கடையில் வாங்கினா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம புதுசாக ஒரு கடையில் போய் வாங்கும் போது நம்ம வீட்டில் வந்து அந்த டெம்ப்ரேச்சர்லாம் கரெக்டாக இருக்கணும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் செட் பண்ணி விட்டிங்க அப்படின்னா மீன் நல்லா குவாலிட்டியாக வளரும். இல்லை அப்படின்னா அந்த டெம்ப்ரேச்சர் எதுவும் உங்களுக்கு பார்க்க தெரில, ஸோ மீன் வந்து வாங்கின்னு போயிட்டு அப்படியே அந்த தண்ணியோடு ஊற்றிட்டீங்க, அந்த தண்ணியோடு வளர்த்துட்டீங்க அப்படின்னா என்றைக்கு வந்தாலும் அதுக்கு டிசீஸ் வர வாய்ப்பு உண்டு. வந்துச்சுன்னா செத்து போயிடும் மீன். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போவுமே வந்து ரெகுலராக நம்ம வாங்குகிற கடை தாத்தா கடை. ஸோ தாத்தா கடையில் இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு மீன் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பட் ஆனாலும் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஏன்னா மீன் கம்மியாக இருந்ததுன்னா எப்படி சொல்கிறதுனா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது, மீன் காலியாகிக்கிட்டே இருக்குது. அதனால் இன்றைக்கி வந்து கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டில் வந்து தாத்தா கடையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. இந்த வாரம் சனிக்கிழமை, அடுத்த வாரம் சனிக்கிழமை நான் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் லைன்லேயே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, ஆன்லைன் டெலிவரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காசு போட்டு விட்றீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து சரியாக பார்சல் போட்டு விட்றதில்ல. நீங்கள் காசு போட்டு விட்டுட்டு எனக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கிலலாம் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, ப்ரோ உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் வந்து காசு போட்டு விட்டேன், இந்தமாதிரி எனக்கு மீன் வந்து சேரல, என்ன ப்ரோ கொஞ்சம் நீங்கள் போய் போய் பாருங்கள் ப்ரோ, இந்தமாதிரி உங்கள் வீடியோ பார்த்து தான் நான் போட்டேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ இதுக்கு நான் பொறுப்பாக மாட்டேன். இப்போ நான் எப்படி வீடியோ எடுக்கிறேனோ அதே மாதிரி தான் நான் வீடியோ எடுக்கிறேன். ஸோ வீடியோ எடுத்து நான் வாங்குகிற கடையில் மீன் எப்படி இருக்குது அப்படின்றது தான் என் வீட்டில் வளர்க்குறதுக்காக தான் நான் மீன் வாங்கிட்டு போகிறேனே தவிர அந்த கடையில் போய்ட்டு நான் ப்ரொமோஷன்லாம் பண்ணுறது கிடையாது. பெரும்பாலும் நான் யார்ட்டையும் காசும் வாங்குறது கிடையாது. ப்ரொமோஷன் பண்ணுற சேனல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் நான் யாரோட கடையிலுமே ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். அது பெய்ட் ப்ரொமோஷன் நான் பண்ணவே மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா அவங்களே வந்து ஒரு பாக்கெட்டு மீன் விற்றா 20 ரூபா தான் லாபம் கிடைக்குது. அந்த லாபத்தில் போய்ட்டு நான் உன் கடையில் வீடு எடுக்கிறேன், எனக்கு வந்து நீ 5000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு அப்படின்னு கேட்குறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, மோஸ்ட்லி நான் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ரொம்ப நான் அவாய்ட் பண்ணுவேன். ரெகுலராக நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா நான் ரெகுலராக வாங்குகிற கடைங்களில் மட்டும்தான் கொளத்தூரில் ரெகுலராக நான் யார் யார்கிட்ட வாங்குவேனோ அவங்ககிட்ட மட்டும்தான் நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். அதுவும் என்னோடய நான் வாங்குகிற கடை அப்படின்னா எனக்கு வாங்குகிற மீனுங்களை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்து போடுவேனே தவிர, அந்த கடைங்களை தவிர மற்ற நான் எல்லா கடையிலலாம் வாங்க மாட்டேன். எல்லா கடையிலையும் அதுமாரி நான் போய்ட்டு வீடியோவை எடுக்க மாட்டேன். என்னை கூப்பிட்டாலும் மோஸ்ட்லி நான் போய் செக் பண்ணுவேன். போய் செக் பண்ணிவிட்டு அங்கே மீனுங்களை வாங்கி என் வீட்டில் வளர்த்து நான் செக் பண்ணுவேன். ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் தாங்குதா மீன், எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்து தான் நான் போடுவேன். ஏன்னா வீடியோ போடுறோம், அந்த வீடியோ வந்து நம்ம கரெக்டாக போடணும். சும்மா ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் நான் எடுத்தெல்லாம் போடுறது கிடையாது. அதுமாதிரி ஒரு ஒரு கடையில் போனீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பாக்கெட் ஃபிஷ்லாம் நான் குவாலிட்டி செக் பண்ணுவேன். எப்படி இருக்குது இந்த குவாலிட்டி, இந்த ரேட்டு எவ்வளோக்கு போடுறாங்க, ஸோ இவங்க எங்கேருந்து எடுத்துகிட்டு வராங்க, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து ஒரு கடையில் போயிட்டு எடுத்து வாங்கிட்டு வருவேன். பார்த்தீங்களா, இவ்வளோ தான் நம்மளோட வீடியோ. இப்படி தான் நான் வீடியோ மேக் பண்ணிகிட்டு இருக்கேன் குளத்தூரில். ஸோ அதனால் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Bye bye friends.